சூப்பரான சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாஃப்டாக அவ்வளோ, நானே எதிர்பார்க்கல இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சிம்பிளாக இன்றைக்கி டக்குன்னு ரெண்டே இன்க்ரீடியன்ட் வச்சு ப்ரௌனி டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு சாக்லேட் பவுடர் 3-4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் பவுடரும் ஆக்சுவலாக சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி டார்க் சாக்லேட்டும் பட்டரும் டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி பண்ணுவோம். நம்ம அது இல்லாமல் ஈஸியாக இந்த மாதிரி மெத்தடில் பண்ணலாம். அண்ட் சுகர் ஆட் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சுகர் பவுடர் தான். நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு நல்லா மிக்ஸ் கிளறிக்கலாம். இது கூட நெக்ஸ்ட் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது எல்லாத்தையும். நான் இன்றைக்கி வந்து வீட் ஃப்ளார் தான் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட வந்து வெண்ணிலா எசன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கலன்னா வேண்டாம். இப்போ கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கலாம். Batter ready. Pre heat ஆகிட்டுருக்கு. அது மேலே வந்து அப்படியே வச்சுக்கலாம் ஒரு 25 மினிட்ஸ்க்கு. ஆஃப்டர் 25 மினிட்ஸ் கழிச்சு மீட் பண்ணலாம். பை. சூப்பரான சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாஃப்டாக அவ்வளோ இதுவாக இருக்குது. நானே எதிர்பார்க்கல இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்னு சொல்லிட்டு.